Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? காலம் தள்ளிய நண்பர்கள். ராதாவும் மல்லியும் கல்லூரி நாட்களில் இருந்தே நெருக்கமான தோழிகள். ஒரே வகுப்பு, ஒரே ஹாஸ்டல் அறை, ஒரே சுவாஸ்கோதை வரை பகிர்ந்து கொண்டவர்கள். திருமணம் என்பது ஒரு பெரிய மாற்றம் என்று இருவரும் எப்பொழுதுமே பேசிக் கொள்வார்கள். ஆனால் நம் நட்புக்கு மட்டும் எந்த மாற்றமும் வராது என்று உறுதிமொழி எடுத்திருந்தனர். முதலில் ராதாவின் திருமணம் நடந்தது. மல்லி ராதா திருமணத்திற்கு ஏற்பாடுகளில் முழுமையாக ஈடுபட்டாள். திருமணம் முடிந்து ராதா கணவருடன் சென்ற பொழுது மல்லிக்கு ஒரு பெரிய வெறுமை. ஆனால் வாட்ஸ்அப், ஸ்கைப் கால்கள் அவர்களின் நட்பை தொடர வைத்தன. ஒவ்வொரு சிறு சண்டை, ஒவ்வொரு சிறு மகிழ்ச்சியும் பகிரப்பட்டன. ஒரு வருடம் கழிந்து மல்லியின் திருமணம் நடந்தது. அவளும் தனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாள். இப்பொழுது இருவரின் வாழ்க்கையும் வெவ்வேறு தடங்களில் செல்ல தொடங்கியது. ராதாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை பார்த்து பூரிப்படையும் ராதாவின் புகைப்படங்களை மல்லி பார்த்து பார்த்து மகிழ்வாள். ஆனால் அந்த மகிழ்ச்சியில் ஒரு சிறு வேதனையும் இருந்தது. குழந்தை பராமரிப்பில் ராதா முழுமையாக ஈடுபட்டதால் அவர்களின் பேச்சு நேரம் குறைந்தது. முன்பு போல் இரவு முழுவதும் பேச முடியவில்லை. ஒரு நாள் மல்லிக்கு அலுவலகத்தில் மிகவும் கடினமான நாள். வீட்டிற்கு வந்ததும் கணவர் வெளியூர் பணிக்காக சென்று விட்டார். எனவே வெறும் வீடு, மனக்கசப்பு, கண்களில் நீர் தேங்க அவள் ராதாவுக்கு போன் செய்தாள். ராதா அன்று குழந்தை அழுது கொண்டே இருந்ததால் களைப்பாக இருந்தாள். முதலில் சாதாரண பேச்சாக இருந்தது. பிறகு இருவரும் தங்கள் சிரமங்களை பகிர்ந்து கொண்டனர். மல்லி, சொல்றதுக்கு எல்லோரும் நான் ஒரு செல்வாக்குள்ள மனைவி, அம்மா. ஆனால் சில நேரம் எல்லாம் சுமையாக இருக்கு. உன்னோடு பேசணும் போல இருக்கு என்று கூறினாள் ராதா. நானும் தான் ராதா, முன்பெல்லாம் நீ இருந்த, இப்போ நான் தனியாக இருப்பது மாதிரி இருக்கு என்றாள் மல்லி. அந்த பேச்சு 2 மணி நேரம் நீண்டது. ஒருவருக்கொருவர் தைரியம் கூறினார்கள். பழைய நினைவுகளை நகைச்சுவையாக பேசினார்கள். அந்த ஒரே ஒரு போன் செய்தி அவர்களுக்கு நட்பு இன்னும் அப்படியே இருக்கின்றது, வெறும் தொடர்பு இல்லாததால் மங்கிவிடவில்லை என்பதை நிரூபித்தது. திருமணத்திற்கு பின்பு நட்பு மாறுவது இயற்கை. ஒருவரின் முன்னுரிமைகள் மாறும். ஆனால் உண்மையான நட்பு என்பது தூரத்தால் அழியாதது. புதிய பொறுப்புகளுக்கு இடையே ஒருவருக்கொருவர் கொடுக்கும் அந்த சிறிய சமயங்கள், அந்த ஒரு போன் செய்தி, அந்த ஒரு புரிதல் போதுமானது. ராதாவும் மல்லியும் இப்பொழுது அதை புரிந்து கொண்டார்கள். அவர்களின் நட்பு இப்பொழுது ஒரு புதிய அத்தையின் பெயரில் தொடர்கின்றது. ஒருவருக்கொருவர் வளர்வதை பார்த்து மகிழும் அத்தைகள். ஏனெனில் உண்மையான நட்பிற்கு திருமணம் ஒரு முடிவல்ல, ஒரு புதிய அத்தியாயம் மட்டுமே.
இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.